AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran மீது கடும் நடவடிக்கை எடுக்கக் கோரி நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மாவுக்கு எல்லாமாக இருந்து கண்ணை இமை காப்பது போல காத்து வந்தவர்தான் puratchithaai chinnamma. தனக்கு பிறகும் நூறு ஆண்டுகளுக்கு aiadmk ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற அம்மாவின் ஆசையை நிறைவேற்ற அயராது உழைத்துக் கொண்டிருப்பவர் puratchithaai chinnamma அவர்கள். அப்படிப்பட்டவரை பற்றி எந்தவொரு தகுதியும் தராதரமும் இல்லாத திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran அவதூறாக பேசியிருப்பது கோடிக்கணக்கான aiadmk தொண்டர்களை கொந்தளிக்க செய்துள்ளது. இந்நிலையில் Gudiyatham Kumaran மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை DGP அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் புகார் அளித்துள்ளனர். இதேபோல் Gudiyatham Kumaran மீது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் கழக நிர்வாகி கிரைஸ்ட் மில்லர் தலைமையில் ஏராளமான பெண்கள் புகார் அளித்தனர். மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் தொடர்ந்து முன்னேறி வரும் puratchithaai chinnamma வின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசிய திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி அவர்கள் மனு அளித்தனர்.
puratchithaai chinnamma அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்தில் அவர்கள் மீது இன்றைக்கு தவறான செய்கைகளை, பொய்களை அள்ளி தெளித்திருக்கிறார்கள். chinnamma அவர்களுக்கு எதிராக பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு தகவலை பரப்பி விட்டு விட்டு கொண்டிருக்கிறார். அவற்றை எதிர்க்கிற விதமாக இன்றைக்கு நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.